7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
பாஜகவுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் நம்முடைய இணைப்பில் இருக்கார், சட்டமன்ற குழு தலைவர். வணக்கம் திரு நயினார், இணைப்பில் வந்தமைக்கு மிக்க நன்றி. இந்த ஒரு அதிரி புதிரியான உங்களுடைய கூட்டணியுடைய வெற்றி, பீகார்ல நம்பர் 1 கட்சியாக மாறி இருக்கக்கூடிய நிலைமை, இது தமிழ்நாட்டில் கிரியேட் பண்ண போகிற இம்பாக்ட், அதோடைய தாக்கம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க திரு நயினார்?
வணக்கம் திரு பாண்டே அவர்கள்.
வணக்கம்.
அதாவது பீகாரில் பெற்ற வெற்றி என்பது அகில இந்திய அளவில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சியோடும் பீகாரில் நடைபெற்று முடிந்த அந்த ஆட்சியினுடைய நல்லாட்சியை அங்கீகரிக்கின்ற வகையில் பீகார் மக்கள் இந்த அளவுக்கு 188 இடங்களுக்கு மேலாக இன்றைக்கு முன்னணியில் இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் முதல்வர் வேட்பாளர் என்று சொன்ன தேஜஸ்வி யாதவ் இன்றைக்கு 6000 ஓட்டு பின்னணியில் இருப்பதாக கூட செய்திகள் வந்திருக்கிறது. ஆனால் நிச்சயமாக இது தமிழக தேர்தலில் உறுதியாக இது எதிரொலிக்கும், அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை.
உங்களுடைய சீட்டு கேட்கக்கூடிய ஸ்கில், நாங்க வந்து இப்ப ஸ்டூடியோல பேசிட்டு இருந்தோம். நம்ம வந்து கடந்த தேர்தலில் நீங்க வந்து அதிமுக பாஜக தனித்து போட்டியிட்ட போதே பழைய NDA வந்து 2024 கிட்டத்தட்ட ஒரு 75 தொகுதியில நீங்க ஏடிஎம்கேவையும் முந்திருந்தீங்க. ஸோ இந்த முறை திரு அமித்ஷா அவர்களுடைய பார்வை தமிழ்நாட்டு பக்கம் திரும்பின பிறகு உங்களுடைய சீட் நெகோசியேஷன் ஸ்கில் இதுல வந்து கூடி இருக்கு நீங்க நினைக்கிறீங்களா?
அதாவது நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி ஒரு பலமான கட்சியாக வளர்ந்திருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. அதே நேரத்தில் தமிழக பொறுத்த மட்டிலும் எங்களுக்கு யார் வர வேண்டும் என்பதை காட்டிலும் யார் வரக்கூடாது என்பதுதான் எங்களுடைய முக்கியமாக இருக்கிறது. தமிழக மக்களின் வெறுப்பை ஒட்டுமொத்தமாக பெற்றிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, மக்கள் வெறுப்பான ஆட்சி நிச்சயமாக விலக்கப்பட வேண்டும். அதற்காக எங்களுடைய முழு முயற்சியில் நாங்கள் ஈடுபடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அகில இந்திய அளவில் உங்களுக்கு ஒரு பரம எதிர்கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி வரலாறு காணாத பின்னடைவை சந்திச்சிருக்கிற பாக்குறோம். வெறும் 4 தொகுதியா 6 தொகுதியா அப்படிங்கிற இடத்துல அவங்க நிக்கிற பாக்குறோம். காங்கிரஸ் கட்சியோட இந்த பெரும் பின்னடைவுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க? அதுல பிஜேபி கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன நினைக்கிறீங்க?
மதிப்புக்குரிய ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த மட்டும் பீகார்ல ஓட் சோரி ஓட் சோரின்னு சொன்னார். ஆனால் அவர் சொன்ன எதையுமே மக்கள் நம்ப தயாராக இல்லை, நம்புறதுக்கு தயாராக இல்லை. அது மட்டும் அவர்களுக்கு நாட்டுப்பற்றும் தேசப்பற்றும் இல்லாத ஒரு நபர்களாக தான் மதிப்புக்குரிய ராகுல் காந்தியை நான் பார்க்கிறேன். அதே நேரத்தில் நமது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டிலும் தேசப்பற்றோடும் ஒருமையோடு இருக்கின்ற காரணத்தினால் தான், நாட்டுப்பற்று தேசப்பற்று இருக்கின்ற காரணத்தில் தான் இவ்வளவு பெரிய மாற்றங்களும் வந்திருக்கிறது என்பதை நான் என்னால் சொல்ல முடியும்.
தமிழ்நாட்டில் பிஜேபி தொண்டர்களுக்கு இந்த வெற்றி எந்த உற்சாகத்தை கொடுத்திருக்குன்னு நினைக்கிறீங்க? இது வந்து என்ன உங்களுடைய தொண்டர்கள்ட்ட நாளைக்கு இன்னையில இருந்து நீங்க ரீச் பண்ணும்போது அது எவ்வளவு ஒரு ஜோஷை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்பொழுது நாங்க வந்து எங்களுடைய மாவட்ட திருநெல்வேலி மாவட்ட தலைமை அலுவலகத்துக்கு வந்தோம். நேற்று ராமநாதபுரத்தில் நடந்த பொதுக்கூட்டத்திலும் சரி, அதன் பிறகு அதுக்கு முந்தைய நடந்த அறந்தாங்கி நடந்த பொதுக்கூட்டங்களிலும் சரி, பட்டுக்கோட்டையில் நடந்த பொதுக்கூட்டங்களிலும் தினசரி காலையில் ஒரு கிராம சபை, மாலையில் ஒரு பொதுக்கூட்டமாக நாங்கள் பிரச்சாரம் பண்றோம். இதிலேயே எங்களுடைய தொண்டர்கள் வந்து மிக உற்சாகமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊரிலும் அதிகப்படியான வரவேற்புகளை தருகிறார்கள். காரணம், ஒரு மாவட்ட தலைவர் வந்து ஒரு இடத்துல நடக்கிற நிகழ்ச்சியை பார்க்கிறார், அதை விட பெருசா பண்ணணும்னு பாக்குறாங்க. ஆனா இன்னைக்கு எல்லாத்த காட்டிலும் இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பீகாரில் கிடைத்த வெற்றி என்பது இது இன்னும் ஒரு பூட்ஸ் பண்ணக்கூடிய அளவிற்கு, ஒரு உற்சாகத்தோடு வேலை பார்க்கக்கூடிய அளவிற்கு இது அவர்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னும் ஒரு கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்க விரும்புறேன். இப்ப பீகார் தேர்தலுடைய பல பாடங்கள்ல ஒரு முக்கியமான ஒரு பாடம், ஆளுங்கட்சி கூட்டணி ஒற்றுமையாக இருந்தது தமிழ்நாட்டை போலவே. பீகார்ல கிடைச்சிருக்கக்கூடிய இன்னொரு பாடம், எதிர்கட்சி கூட்டணி பிரிஞ்சிருக்கு. அங்க ஒரு ஜன்சுராஜ், இங்க ஒரு விஜய், அங்க வந்து ஒரு ஏடிஎம்கே இருந்து பிரிவுபட்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அதை போல அங்க வந்து ஐக்கிய ராஷ்டிரிய ஜனதா பிரிவுபட்ட அவருடைய தம்பி, இப்படி அவருடைய அண்ணன், இப்படி எதிர்கட்சிகள் அங்க பிளவுபட்டு கிடக்க, ஆளுங்கட்சி ஒற்றுமையா கிடக்க, திரும்பவும் ஒரு தெளிவான ஆட்சி அங்க வந்தது போல இங்க ஒரு நிலைமை இருக்கிறதா?
இன்னொரு விஷயம் திரு பாண்டே அவர்கள், உங்களுக்கு எல்லாம் ரொம்ப நீங்க நீண்ட நெடிய பயணத்தில் இருக்கிறீங்க அரசியல்ல. என்னைக்குமே வந்து ஒரு கூட்டணி மட்டும் வெற்றி பெறும்ங்கிறது கிடையாது. அது மட்டும் இல்ல, திமுக என்னைக்காவது தொடர்ந்து ஒரு 10 ஆண்டு காலம் ஒரு ஆட்சியில் இருந்தாங்க அப்படின்னு கிடையாது. திமுக வந்து என்னைக்குமே ஒரு தடவை ஜெயிக்கும், மறு தடவை தோக்கும், ஒண்ணு. ரெண்டாவது, மக்கள் குடும்ப ஆட்சியை நிச்சயமாக விரும்ப மாட்டாங்க. மூணாவது, தமிழ்நாட்டுல இன்னைக்கு நடைபெறுகிற கஞ்சா போதைப் பொருள் கலாச்சாரம், பாலியல் வன்கொடுமைகள், இன்னைக்கு பாத்தீங்கன்னா 18,200 பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்கு தமிழ்நாட்டுல இவருடைய ஆட்சியில. 631 கொலைகள் நடந்திருக்கு. கிராமத்துல முதற்கொண்டு கஞ்சா விற்கிறாங்க, டீலர் இருக்கிறாங்க. இதற்கு ஒவ்வொரு இடங்கள்லயும் பின்னணியில, சில இடங்கள்ல பின்னணியில திமுக இருக்கிறாங்க. அதனால வாக்குறுதி சொன்ன வாக்குறுதி எதுவுமே இவங்க நிறைவேற்றல. அதனால கூட்டணி மட்டுமே இவங்களுக்கு வந்து நிச்சயமாக வெற்றியை தராது என்பதுதான் என்னுடைய ஒரு எண்ணம்.
இல்ல, பீகாரை போல தமிழ்நாட்டுல எதிர்கட்சிகள் பிளவுபட்டு கிடக்கல, அப்படி இருந்தாலும் அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா எங்களுக்கு வந்து பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்தாது. ஏன்னா ஒட்டுமொத்தமான ஒரு எதிர்ப்பால இன்னைக்கு இந்த அரசாங்கத்தின் மேல இருக்கு. ஒரு ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது ஒரு அரசாங்கம் வந்து ஒரு 10% இருக்கலாம். ஆனா நீங்க ஒட்டுமொத்தமா இன்னைக்கு 10 பேர்கிட்ட விசாரிச்சா 7 பேர் இந்த அரசாங்கம் வேண்டாம்னு சொல்றாங்க. அதாவது வேட்பாளரோ முதலமைச்சரோ கேட்காம 10 பேரை விசாரிச்சா 7 பேர் இன்னைக்கு வந்து வேண்டாம்னு சொல்ற நிலைமை தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கு.
ரொம்ப நன்றி திரு நயினார் நாகேந்திரன். இணைப்பில் வந்து இவ்வளவு நேரம் உங்களுடைய விரிவான கருத்துல பதிவு மிக்க நன்றி.
வணக்கம். வணக்கம்.
பாஜகவுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன், பாஜகவுடைய சட்டமன்ற குழு தலைவர், அவர் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்தார். எதிர்க்கட்சிகள் வந்து பிளவுபட்டு கிடப்பதுங்கிற ஒரு பிரச்சனையே கிடையாது, நாங்கள் பிளவுபட்டு கிடக்கவே இல்லை. ஆளுங்கட்சி மீது இருக்கக்கூடிய அதிருப்தி அதுவே எங்களுக்கு வந்து தேடி தரும் அப்படிங்கிறத வந்து உங்களுடைய பாடமாக சொல்லியிருக்கிறாரு. இது குடும்ப அரசியல், ஊழல், அதிருப்தி, இது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால அதெல்லாம் ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாரு. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு டிஃபரன்ஸை வந்து காட்டி கொண்டு போயிருக்கிறாரு.